எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ் வரலாற்றுல அதுவும் உள்ளுக்குள்ள பல நண்பர்கள் வேலை செய்கிறாங்க. இதுக்கு இந்த சீசன் 8ல நான் கேள்விப்பட்ட வரை போல இதற்கு முதல் நான் கேள்விப்படல. அந்த அளவுக்கு பக்கா ஃபேவரிசம் வந்து சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் நடந்து கொண்டிருக்கு. இந்த ஷோவே நாசமானாலும் பரவாயில்ல, ஷோவை இழுத்து மூடினாலும் பரவாயில்ல, சௌந்தர்யா ஜாக்லினை எப்படியாவது அந்த ஃபினாலேல நிப்பாட்டிடணுமென்றதுக்காக தீயா வேலை செய்கிறாங்க. இந்த பிஆர் டீம் வேலை செஞ்சா கூட பரவாயில்ல, உள்ளுக்குள்ள இருக்க நபர்கள் பல பெரிய பதவியில் இருப்பவங்களே வேலை செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்குள்ள கவலையா இருக்கு. ஸோ மக்கள் செல்வன் அவர்கள் நாளை கேட்க இருக்கின்ற கேள்விகள் கேட்கக்கூடாது என்றும், போட இருக்கிற குறும்படங்கள் போடக்கூடாது அப்படி என்றும், மக்கள் செல்வனுக்கும் அவங்களுக்கு இடையில விவாதம் போச்சு அப்படின்ற மாதிரி சில தகவல்கள். அது என்ன விடயம் அப்படின்றது ஒண்ணு. அடுத்தது வந்து இன்னைக்கு கேள்வி கேட்டாங்கல்ல, Muthukumaran அவர்கள் சௌந்தர்யாவை பற்றி சொன்னது 100% உண்மை. அதையே மானங்கெட்ட பிஆர் டீம் வந்து வேற மாதிரி திருப்பி கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல பவித்ரா அவர்கள் இந்த சௌந்தர்யாவோட போலி முகத்தை கிழிச்சிருப்பாங்க, அது என்னது. அப்புறம் சாச்சனா சொன்ன உண்மை. அடுத்தது வர்ஷினி வச்சு செஞ்சிட்டாங்க, தரமா இருந்துச்சு. இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஸோ Muthukumaran அண்ணா ரசிகர்களுக்கு நான் ஆரம்பத்தில் சொல்லைக்குள்ள நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு நம்ம ஆரம்பத்தில் சொல்லைக்குள்ள நம்பாம இருந்தாலும் அந்த 1,15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற நபர் அவரை வந்து சில பேர் நம்பி இருந்தாலும் இப்போ நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் யார் உண்மையா இருக்காங்க, யாரு சௌந்தர்யாவோட பிஆர், அதுவும் முத்துவோட பேரை யூஸ் பண்ணி சௌந்தர்யாவுக்கு பிஆரா இருக்காங்க பாருங்க. அந்த 1,15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவர் அவரை நினைச்சா நான் அவரை பார்க்கக்குள்ள கேவலமா தான் இருக்கு. சரி விடுங்க, அவரோட அவர் பண்றதா வழக்கமாவே அதை தான் பண்றாரு போல இருக்கு, முதுகுல குத்துறது பண்ணட்டும், பிழைச்சி போகட்டும், சரியா? சரி, அப்படியே இருக்கக்குள்ள சரி இந்த வீடியோல நம்ம மக்கள் செல்வன் அவர்கள் நாளை சம்பவம் என்னன்னா ஜாம்பிடியம். பொதுவா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த சௌந்தர்யாவுக்கு அப்பனோட தாத்தனோட காசு இருக்கு, சரி. அந்த அம்மா இந்த வருஷம் இந்த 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 ஆயுசு இந்த ஜென்மம் ஃபுல்லாவே அவங்க உழைக்காம இருந்தா கூட அவங்களுக்கு வந்து 4 வேளை ஒரு நாளைக்கு சாப்பிடலாம், விரும்பின ஆடைகள் போடலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்கள்ட்ட செல்வாக்கும் இருக்கு, சொத்தும் இருக்கு, சரிங்களா? அதே போலதான் ஜாக்லினுக்கு அவங்களும் வந்து சேர்த்துட்டாங்க. ஆனா சாச்சனா அவர்கள் இனிமேல் தான் வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்க இருக்காங்க. மகாராஜான்ற ஒரு படம் அவங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுத்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இனிமேல் தான் அவங்க ஹீரோயினா நடிக்கணும். தனுஷனோட ஒரு படம் கூட மார்ச் மாதம் வர இருக்கு. அப்ப அவங்களோட ஃபியூச்சர், அவங்களோட வாழ்க்கை இனிமேல் தான் ஆரம்பிக்க இருக்காங்க. ஒருத்தங்க தப்பு பண்ணி அதை வச்சு செஞ்சா அது பரவாயில்ல, ஆனா பண்ணாத தப்புக்காக ஒரு அதுவும் ஒரு 20 வயசு பெண் ஒரு பிள்ளை மீது ஒரு பெரிய, எனக்கு I'm controlling my self மக்களே, இந்த ஜாக்லின் சௌந்தர்யா அப்படின்னு சொன்னாலே எனக்கு பயங்கரமாக ஹிட் ஆகுது, சரியா? ஸோ ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள 6 ஜாம் போர்டில் 4 ஜாம் போர்டில் எடுத்த ஜாக்லின். அப்போ அந்த உண்மையை மக்கள் செல்வன் ஒரு ஹோஸ்டாக இருந்து கேட்கணும் அப்படின்னு அவர் முடிவெடுக்கக்குள்ள அது கேட்கக்கூடாது, அதை கடந்து போயிருங்க அப்படின்னு சில பேர் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. நாளைக்கு மட்டும் இந்த விடயம் வராட்டா சத்தியமா நான் சொல்றேன், நீங்க சாச்சனான்ற பொண்ணுக்கு, நான் யாரை சொல்றேன்னா விஜய் டிவியும் தமிழ் பிக் பாஸ் டீமையும் சாச்சனான்ற பொண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு பாவம் பண்ணியிருக்கீங்க. பிரதீப்புக்கு பண்ண பாவம் தான் இந்த Bigg Boss 8 Tamil இப்படி ஆட்டுது. அது கமல்ஹாசன் பண்ணாலும் பிக் பாஸ்ல வந்து தானே அவருக்கு ஒரு பாவம் நடந்துச்சு, அதுக்கு எல்லாரும் தானே பொறுப்பு. அந்த பாவத்தினாலே இந்த ஷோ வந்து என்னோ தெரியல, பெருசா பேசப்படலை. அப்படி இருக்கக்குள்ள நீங்க அந்த சாச்சனா அவர்களுக்கு அந்த ஒரு ஜாம் மேட்டரை கடந்து போனீங்க, உண்மையா சொல்லக்கூடாது அப்படின்னு மக்கள் செல்வனை கண்ட்ரோல் பண்ணீங்க. அந்த உண்மை பேசப்படலைன்னா சத்தியமா அது இன்னொரு பாவமாக தான் அமையும். சரிங்களா? சம்பந்தப்பட்டவங்களுக்கு இப்பெல்லாம் தெரியாதியா, ஆனா போக போக தான் தெரியும் என்னடா வாழ்க்கை நரகமாச்சுன்னு. சம்பந்தப்பட்ட நபர்கள் யார் யாருன்னு எனக்கு தெரியும். சரிங்களா? உண்மை வழியில வரைக்குள்ள அது அது அதோட அந்த பாவம் வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது அது பயங்கரமா இருக்கும். சரியா? ஸோ நான் வெயிட் பண்றேன், மக்கள் செல்வன் ஜாம் விடயத்தை பேசுவாரு, ஜாக்லினோட போலி முகத்திரையை கிழிச்செறிவார் அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா? நாங்க இன்னைக்கு இப்ப கடவுளை நம்ம ஏன் கும்பிடுறோம்? கோயிலுக்கு போறோம், சர்ச்சுக்கு போறோம், பள்ளிவாசலுக்கு போறோம், ஏன் போறோம்? இப்ப நம்ம மனசு சுத்தமா இருந்தா தான் நம்மளால போக முடியும்ல. அப்ப சில பேரெல்லாம் எனக்கு புரியல மக்களே, கண்ணால பாக்குறோம் இந்த ஜாக்லின் ஜாம வந்து எடுக்குது, அந்த பிள்ளை மேல பழிய போடுது. அது ஜாக்லினால எப்படி மக்கள் இப்படி இருக்க முடியுது? இப்படி ஒரு பாவத்தை பண்ணி போட்டு ஒரு கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாம. இதற்கு முதல் வந்து முத்துக்கு பண்ணி இருந்துச்சு, நண்பனா பழகி கொண்டு. சத்தியமா இப்படிப்பட்ட ஜென்மங்களை நான் என்னோட வாழ்க்கையில இது வரைக்கும் பார்க்கல மக்களே. நான் வந்து ஒரு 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 நான் பார்த்த மனிதர்கள் எல்லாம் என்னோட ஒரு சின்ன விடயம் ஒரு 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 5 நிமிஷம் கூட மறைக்க மாட்டாங்க, அவங்களால மறைக்க முடியாது. நானும் அப்படிதான். அப்ப இப்படிப்பட்ட பிறவிகளை சத்தியமா. ஸோ ஓகே, இது ஒரு விடயம் மக்களே. ஸோ அடுத்தது வந்து இந்த சௌந்தர்யாவை பற்றி Muthukumaran அழகா சொன்னார். சரியா? நான் ஆரம்பத்திலே இந்த சௌந்தர்யா ஃபர்ஸ்ட் வீக் சொல்லிட்டேன். அந்த அம்மா நிறைய பிக் பாஸ் சீசன் பார்த்துருக்கு. அந்த அம்மா விஷ்ணு ரெண்டுமே பயங்கரமா பிஆர் டீமை விலைக்கு வாங்கியாச்சு, காசு நிறைய செலவு பண்ணியாச்சு. ஸோ அப்ப எல்லா பிக் பாஸ் சீசனும் பார்த்துட்டு அந்த வெற்றி பெற்ற நபர்கள் ஒரு ஒரு சீசனும் பண்ண ஒரு ஒரு ரோலையும் இந்த அம்மா ஒரு ஒரு வீக்கும் பண்ணி கொண்டிருக்கு. முத்து அதை வந்து போன வீக் வந்து சொல்லுவார் தர்ஷிகாட்ட, இந்த சௌந்தர்யா எப்படிப்பட்ட ஃபேக் அப்படின்னு. அதே வீக் போன வீக் வந்து மக்கள் செல்வனும் இந்த சௌந்தர்யாவோட முகத்திலே கிளிப்பாரு. என்ன அப்படின்னா இவங்க சொல்லுவாங்க, இந்த ஸ்கூல் டாஸ்க்ல எனக்கு சத்யால ரோல் தந்திருந்தா நல்லா இருந்திருக்குமென்னு. அப்ப மக்கள் செல்வன் சொல்வாரு, அதைத்தான் நீங்க போன வாட்டி ரோல் ஒன்று பண்ணீங்களேம்மான்னு. Which means Soundarya ஒவ்வொரு வீக்குமே போலியா தான் நடிக்குது அப்படின்றது மக்கள் செல்வனே சொல்லியிருப்பாரு. அப்ப அதே விடயத்தை மக்கள் Muthukumaran அவர்கள் மூஞ்சைக்கு நேரம் சௌந்தர்யாக்கு மூஞ்சைக்கு நேரம் சொல்வார். அதோட சுருக்கம் என்னன்னா, நீ பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூரு. ரவீந்திர சார் தர்ஷா குப்தாவை பார்த்து சொல்வார்ல, தர்ஷா நீ பக்கா ஃபேக்குன்னு. அதே போல முத்து சொன்னதை நம்ம ஸ்டைலில் சொன்னா, சௌந்தர்யா நீ பக்கா ஃபேக்கு அப்படின்றதான் மீனிங். ஆனா முத்து சொன்னது 100% உண்மை. சரிங்களா? அங்கெல்லாம் சாச்சன் அவர்கள் சொல்லுவாங்க, அழகா சொன்னாங்க, இந்த அம்மா தன்னைத்தானே விக்டிமா ஆக்கிக்கிட்டு கேர்ள்ஸ் டீம் இந்த அம்மாவை ஒதுக்கல, துரோகம் வந்து நடக்கல. ஆனா அப்படி நடக்கிற மாதிரி மாய விண்பையை உருவாக்குனது இந்த சௌந்தர்யா. அதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அவன் ஜெஃப்ரி அவன் டான்ஸ் போட்டு மயக்கி அவன்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி பழகி எனக்கு துரோகம் நடக்குதுடா கையை கிழிச்சிட்டு போவையாடான்னு மூணாவது வீக் ஒரு நாடகம் போட்டுச்சு. அதை வந்து அழகா சாச்சனா அவர்கள் வந்து மூஞ்சைக்கு நேரம் சொன்னாங்க. சிறப்பா இருந்துச்சு. பக்கா ஃபேக் மக்களே. சரிங்களா? சௌந்தர்யாவுக்கு படங்கள் கிடைக்காது. மார்க் my words, அவங்க ஹீரோயினெல்லாம் ஆக முடியாது. அப்படி ஆனாங்கன்னா எங்கிட்ட கேளுங்கடா, எவன் போடுவான்? இந்த நடிப்பே வரலையே, ஸ்கிரீன் பர்சன்டேஜ் சுத்தமா இல்லையே, பிறகு எப்படி? சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா அழகா சொன்னாங்க. இவங்க வந்து ஃபேக்கா எப்படி இருக்காங்கன்னா, இன்னொரு விடயம் மக்களே, ஒரு பத்திரிகை நண்பர் 2 வீக்கு முதல் போட்டிருந்தாங்க, இந்த எடிட்டர் டீம் வந்து சௌந்தர்யாவுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் அப்படின்னு. அப்ப பவித்ரா வந்து அழகா சொன்னாங்க, இவங்க 1 hour episode கேட்டது போல பக்கவா நடிக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து 24 மணி நேரம் லைவை பத்தி கவலைப்படலை. சரியா? ஏன்னா அதுக்கு 24 ஹவர்ஸ் வந்து நடிக்க முடியாது, ப்ராக்டிஸும் வந்து பண்ண முடியாது. அப்ப இந்த மாதிரி 1 ஹவருக்கு இவங்க நடிக்கிற நடிப்பை அந்த எடிட்டர் வந்து 1 ஹவருக்குள்ள அப்படியே போடுவான். அது அடுத்த செருப்படி. அடுத்தது வந்து வர்ஷினி. எனக்கு வர்ஷினிக்கு வந்து அப்படியே ஒரு மாலை போடணும் மாதிரி தோணுச்சு. பல மக்களுக்கு இந்த Bigg Boss 8 மேல ஒரு கோபம் வர காரணம் 2 பேர் பிடிக்காத நபர்கள், ஜாக்லின், சௌந்தர்யா. அப்ப மக்கள் சொல்ல வேண்டியதை வந்து வர்ஷினி சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதுவும் அந்த ஒரு விடயத்தோட கம்பேர் பண்ணாங்க பாருங்க, 100% உண்மை. வர்ஷினி சொன்னது 100% உண்மை. வர்ஷினி எல்லாம் சொந்த உழைப்பால் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. சரிங்களா? ஈவன் சூதுகவும் படத்துல நடித்தவங்க இப்ப வரைக்கும் போராடி கொண்டிருக்காங்க. அவங்களோட அப்பங்கிட்ட காசு இல்லை, தாத்தங்கிட்ட காசு இல்லை, அந்த பொண்ணு சொந்த காலில் போராடுது. சௌந்தர்யாவை போல ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல வர இல்லை. சரியா? ஸோ வர்ஷினி தரமான செய்கை. ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.